சிம்பிளாக கிறிஸ்பியாக நம்ம nahos எப்படி வந்து வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான பெஸ்ட்டு காம்பினேஷன் சால்சாவும் பண்ண போகிறோம். இது மெக்சிகன் ஸ்பெஷல்னு சொல்லலாம். ரொம்ப பெரிய பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது. இருபது நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். ஒரு பர்ஃபெக்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். குழந்தைய ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். இதுக்கு சோள மாவு எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் மைதா, ஒரு ரெண்டு table spoon mixed herb seasoning, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு. நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா பிசையணும். ஒரு செமி சாஃப்ட் டோ மாதிரி நம்ம கொண்டு வரணும். எக்ஸாக்டாக சொல்லப்போனால் சப்பாத்தி பூரிக்கு மாதிரி நீங்கள் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றினா மட்டும்தான் நமக்கு அந்த மாவு நல்லா பிசைய முடியும். இதே மெத்தடில் நீங்கள் ரொட்டி செய்யலாம். பூரி கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் மாவு பிசையணும். ஒரே அடியாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ மக்காச்சோள மாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளூட்டன் ஃப்ரீன்னு சொல்லலாம். நம்ம எப்படி ராகி அரிசி மாவு மாதிரி. ஸோ அதனால் நம்ம சரியாக பிசையலை அப்படின்னா உடைய பார்க்கும். அதுக்காக தான் நம்ம மைதா ஆட் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் மைதா பிடிக்கல அப்படின்னா க்ளூட்டன் டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம கோதுமை மாவை யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசைஞ்ச உடனேயும் போடலாம். ஸோ இது மேலே நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிடலாம். ஆயில் ஊற்றிட்டு மூடி பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து நீட்டாக தேய்ச்சி எடுக்க போகிறோம். இது வந்து ரெண்டு பால்ஸாக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரே இதில் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப திக்காக வரும், நல்லா இருக்காது. இப்போ மாவு தூவிட்டு நம்ம இதை வச்சுட்டு ஓரளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுக்க போகிறோம். நீங்கள் பெரிய ஷீட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து ஒரே பால்ஸ், அதாவது ஒரே டோவை அப்படியே வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனோட எட்ஜஸ்லலாம் கிராக் விழும், இது நார்மல் தான். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து என்ன பண்ணுங்கன்னா அதிகமாக மாவு தூவி தான் நம்ம பண்ணணும். நீங்கள் சோள மாவும் தூவிக்கலாம், மைதா, கோதுமை எது வேணாலும் நீங்கள் தூவி பண்ணலாம். ஈவன் நீங்கள் அரிசி மாவு கூட தூவிக்கலாம். அப்படி தூவும்போது தூவும்போது ஒன்றோட ஒன்றும் ஒட்டாது.
ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த அளவுக்கு தான் நம்ம தின்னாக இருக்கணும். அதே சமயம் ஓவர் தின்னாகவும் இருக்கக்கூடாது. ஓவர் தின்னாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து உடைய ஆரம்பிக்கும். ஸோ எட்ஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். யூஸ்வலாக நேச்சோஸ் அப்படிங்கிறது ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும், சாரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். நீங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது உப்பி வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். நீங்கள் வந்து ஃபோர்க்கோ இல்லை டூத் பிக்கோ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுருங்க. ஸ்கொயராக கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ட்ரையாங்கிள் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும் வேலை. இதே வந்து பார்த்திங்கன்னா மைதாவில் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், மைதா நேச்சோஸ்ன்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு recipe தான் இது. வந்து நம்ம salsa எல்லாமையும் சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் சீஸை வந்து மெல்ட் பண்ணி பால் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து சீஸ் போட்டு செடார் சீஸ், அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை கூட இது மேலே ஊற்றி சாப்பிட்லாம். இப்போது நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ ஃப்ளேமில் போட்டால் ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ எப்போவுமே வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நம்ம எப்போ போல் ஃப்ரை பண்ணுற மாதிரியே தான். ஸோ போடும்போது கேர்ஃபுல்லாக போடணும். போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. போட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி விடுங்க. போட்ட உடனே திருப்பி விட்டால் நம்ம உடஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஆயில் அப்சர்வ் பண்ணாது. அதாவது ஆயில் வந்து கோர்த்துக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போவே உங்களுக்கு தெரியும் ஆயில் கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ ரெண்டாவது அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். செகண்ட் பேட்சும் செகண்ட் பேட்சும் காட்டியிருக்கேன். ஸோ நம்ம தேய்ச்சிட்டு கையில் எடுக்காமல் அப்படியே கூட நம்ம போட்டு ஃப்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நம்ம கடைகளில் வாங்குறத விடவே ஈவன் நம்ம வந்து ஒரு ஃபிலிமுக்கு போகிறோம், அங்கே நேச்சோஸ் கிடைக்குதுன்னா அதை விடவே வந்து பார்த்திங்கன்னா இதனோட டேஸ்ட்டும் அதனோட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த தன்மையும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுத்துருங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு பேட்ச் வந்துச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ டிஷ்யூ பேப்பரில் போட்டோம் அப்படின்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் பண்ணிக்கும்.
இதை வந்து ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து விடலாம். இப்போ சால்சாக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு, தக்காளி இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக பண்ணலாம் பண்ணலாம் ஃப்ரெஷ்ஷாகவும் பண்ணலாம், இப்படி ரோஸ்ட் பண்ணியும் பண்ணலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த அப்படியே நல்லா ப்ரௌனாக பிளாக்காக வந்திருக்கும் ரெண்டுமே. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான salsa. உங்களுக்கு பச்சை வாசனையும் வராது, சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து ஜீரகம், உப்பு, அதுக்கப்புறம் லெமன் போடுவோம். கொத்தமல்லி நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். லெமனை கடைசியாக பிழிஞ்சு விடுங்க, அப்போ தான் வந்து கசப்பு தன்மை இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது வந்து நீங்கள் ரைஸுக்கு கூட போட்டு சாப்பிடலாம். ஸோ எந்த அளவுக்கு மொறுமொறுப்பு இருக்குது பாருங்கள். இப்படி வந்து ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அதுக்கு மேலே salsa ஊற்றிட்டு நம்ம அப்படியே வந்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் salsa அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ண உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பேக்கிங் மெத்தட் இருக்குது, அதுக்கப்புறம் ஏர் ஃப்ரையர் இருக்குது, பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.